வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அந்த தக்காளி சாதம் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு ம வகையான தக்காளி சாதம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிரிஞ்சி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ தக்காளி சாதம் செய்ய போகிறேன். பாருங்கள் எப்படி செய்கிறேன் பாட்டின்ட்டு. அரை கிலோ அரிசி தான் போடுறேன். அரை கிலோ அரிசி சாப்பாட்டு அரிசி போட்டு தான் இந்த தக்காளி சாதம் செய்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பாத்திரம் அடுப்பில் வச்சு சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ மூணு வச்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கணும். அது கூடவே நாலு பச்சை மிளகா போட்டுக்கணும். உடச்சி போடுங்க, இல்லாட்டி வெடிக்கும். பாருங்கள், ஒரு கல் கல்பாசி மட்டும்தான் போடுறேன் வாசனைக்கு. பிரிஞ்சி சாதம் மாதிரியே நல்லாயிருக்கும். இந்த பட்டை கிராம்பெலாம் அதிகமாக போடாதீங்க. பாட்டி எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா அருமையான வாசனையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் போல் தோன்றும். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு செவந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு முக்கால் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, இது கூடவே ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை ஊற்றிக்கிறேன். எல்லாம் பச்சை வாசனை போகும் வரையும் வதக்கணும். இது கூடயே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் சின்ன டீஸ்பூன் தான் வச்சுருக்கிறேன். அது கூட நான் இந்த டீஸ்பூன் தான். பாட்டி அளவு நிறைய போட்டுறேன் மிளகா பொடி. இந்த மிளகாத்தூள் வந்து ரொம்ப காரம் அடிக்குது. ஆந்திரா மிளகா வாங்கி அரைச்சிருக்கிறேன் இந்த வாட்டி. அதனால் சின்ன டீஸ்பூன் எடுத்து ஐஸ்கிரீம் டீஸ்பூன் எடுத்து அதில் போட்டு வச்சுருக்கேன். அதை போட்டால் கம்மியாக போடுவேன், இல்லாட்டி டீஸ்பூன் எடுத்து போட்டேன்னா ஃபுல்லாக போட்டுருவேன். இது நல்லா செவந்து வரட்டும். செவந்து பச்சை வாடை போகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இந்த பச்சை வாடை போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஒரு மூணு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் அந்த சாப்பாடு நம்மளுக்கு தக்காளி பிரிஞ்சி சாப்பாடு மாதிரி வாசனை நல்லா இருக்கும், கம கமன்னு. இப்போ மிளகாத்தூளெல்லாம் பச்சை வாடை அப்படியே இருந்தாக்கா, தக்காளி பழம் மிளகாயெல்லாம் பச்சை வாடை இருந்தாக்கா இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா ருசிக்காது. நல்லா வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழிக்கரண்டியில் இது ஒரு டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும். சின்ன குழிக்கரண்டி தான் அந்த குழிக்கரண்டி. இதில் ஒரு குழிக்கரண்டி தயிர் ஊற்றிக்கிறேன்.
இப்போ கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூடவே வதங்கட்டும். கருவேப்பிலை தலையும் அதில் ரெண்டு மூணு போட்டிருக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். போடுங்க கருவேப்பிலை தழை. வெங்காயம் தாளிக்கும் போது கூட கருவேப்பிலை தழை போடலாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தயிர் எல்லாம் த எண்ணெய் மேலே மிதந்து வந்துருச்சு பாருங்கள், எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ பாட்டி அரை கிலோ ரைஸ் தான் போடுறேன். இது பார்த்திங்கன்னா இதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றுறேன். இது ஒரு லிட்ரு செம்பு. அரை கிலோ ரைஸ் போட்டிங்கன்னா ஒரு கிலோ ஒரு லிட்ரு தண்ணி கரெக்டாக இருக்கும். அது நான் வந்து பாசுமதி ரைஸு இந்த ரைஸ்க்கெலாம் போட்டுறாதீங்க. அந்த மாதிரி இந்த என்ன சீரக சம்பா ரைஸு பாசுமதி ரைஸ்க்கெலாம் ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றுனீங்கன்னா போதும். எந்த டம்ளரில் நீங்கள் அளந்து ஊற்றுனீங்களோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி தக்காளி சாதத்துக்கு. சிக்கன் மட்டன் செய்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். பொழு பொழுன்னு சாப்பாடு உங்களுக்கு அப்படியே அழகாக வரும். இது உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. பாட்டி வந்து கரம் மசாலா போட மறந்துட்டேன், ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேன். இது வந்து பாட்டி வீட்லேயே நுணுக்கி வச்சுருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு தான் போட்டு நுணுக்கி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சமாக போட்டுக்கலாம், ரொம்ப போட வேணாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், ரைஸ் கழுவி வச்சுருக்கிறேன். அரை கிலோ ரைஸ் தான் இதை போட்டுக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸு கூட நீங்கள் கொடுத்து விடலாம், நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா வேகட்டும். புழுங்கல் அரிசி தான் போட்டிருக்கேன். நல்லா வெந்து வரட்டும். எப்படி வந்திருக்குன்றதை பாட்டி காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு தடவை கிளறி விட்டுட்டேன் பாட்டி. இப்போ வந்து கொஞ்சம் புதினா தலையை மேலே போட்டுக்கலாம். அரை லிட்ரு அரை கிலோ ரைஸ் வாங்கினீங்கன்னா ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றுங்க, அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது ஒரு லிட்ரு தண்ணி. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க இறக்க போகிற சமயத்தில்.
பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்துச்சு, கரெக்டாக வந்துருச்சு சாதம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம் சாப்பாடு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. பாட்டி தம்மில் தான் போட்டு வச்சுருக்கேன். தம்மில்னா ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். பாருங்க, சாதம் நல்லா வெந்துருச்சு. வெந்து பொழு பொழு பொழுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ரொம்பவே அருமையாக பாட்டி உங்களுக்கு தக்காளி பிரிஞ்சி சாதம், தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்ட்டு பாட்டி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக, அது நல்லா பிரிஞ்சி மாதிரியே இருக்கும், தக்காளி சாதம் மாதிரியே இருக்காது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு. இந்த சாப்பாடு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாட்டி இது செய்முறையெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுக்கு பாருங்கள், வெள்ளரிக்காயும் வெங்காயமும் போட்டு ஒரு பச்சடி பண்ணியிருக்கிறேன். சிக்கன் ஃப்ரையும் இதுக்கு பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் அருமையாக சாப்பிட்றதுக்கு. சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். தப்பா இது வெங்காயம் வெள்ளரிக்காயும் போட்டு பச்சடி பண்ணியிருக்கிறேன். இது காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த சாப்பாடும் அவ்வளோ சுவையாக இருக்கும். பிரிஞ்சி சாதம் எப்படின்னு மட்டன் சிக்கன் தான் போடலை, ஆனால் அதன் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி மெத்தடில் பாட்டி எப்படி செஞ்சுன்ட்டு அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாஸ்மதி அரிசி, இந்த சீரக சம்பா அரிசிலாம் தேவையே இல்லை. நம்ம வீட்டில் வாங்குகிற பொன்னி அரிசிலேயே செய்யலாம், அருமையாக வரும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு நாளைக்கு இது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் தக்காளி சாதம் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? Thank you. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.